நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ராணுவம் வந்து கடும் தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இதுல கையும் களவுமாக China வந்து சிக்கியிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் பயங்கரமான ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. ரஷ்யாவே வந்து புரட்டி போட்டிருக்கு. இந்த தாக்குதலை பற்றிய தகவலையும் அதே போல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல வந்து ராணுவத்தை வந்து குவிச்சிருக்காங்க பாகிஸ்தான். இதனால பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய ராணுவம் வந்து 48 மணி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. இதை கண்டு உலக நாடுகளே அசந்து போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று ஒரு நண்பர் வந்து கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாரு, இந்த மாதிரி நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றது நுப்பாட்டணும் அப்படின்னு. நண்பரே, உங்களுக்கு அந்த பகுதி பிடிக்கலன்னா ஃபார்வர்ட் பண்ணிருங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களுக்காக தான் நான் இதை சொல்றேன். அதனால தவறாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத இப்பவே சொல்லிக்கிறேன். ரஷ்யாவில் ஊடுருவிய பயங்கரவாதிகள் சர்ச்சை குறி வச்சு கொடூர தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல 15 பேர் வந்து பலியாயிருக்காங்க. ஏராளமானோர் வந்து உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறதுனால பலி எண்ணிக்கை வந்து உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யாவுடைய வடக்கு காக்கஸ் பிராந்தியத்துல டகேஸ்தான் மாகாணத்துல 2 நகரங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. யூத வழிபாட்டு தலங்கள்லையும் ஒரு போலீஸ் செக் போஸ்ட்லையும் துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்கள் இந்த தாக்குதலை நேற்று மாலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல மசாக்காலாவில் ஈடுபட்டவர்கள்ல 4 பேர்களும் டெர்பன் பகுதியில் ஈடுபட்டவர்கள்ல 2 பேர்களும் அப்படின்னு மொத்தம் 6 பயங்கரவாதிகளை போலீசார் சுட்டு தள்ளியிருக்காங்க. ஆனாலும் இந்த பயங்கர தாக்குதல்ல பாதிரியார், பொதுமக்கள், போலீஸ் அப்படின்னு பலரும் உயிரிழந்துட்டாங்க. இதுல இறந்த பாதிரியார் டெர்பன்ல 40 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றியவராம். டகேஸ்தான் மாகாணத்துல மசாக்காலா மற்றும் டெர்பண்டில் நடந்த இந்த தாக்குதலை தீவிரவாத சதி அப்படின்னு அந்த பிராந்திய ஆளுநர் செர்கை மலிகோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் குறித்து டெலிகிராம் தளத்திலையும் ஆளுநர் மெலிகோ அவர்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அவர்கள் என்ன நோக்கத்துல இதை செஞ்சிருக்காங்க அப்படின்லாம் எங்களுக்கு தெரியும். மசாக்கலாவில் நடந்திருக்கும் இந்த தாக்குதல் கண்டனத்துக்குரியது, சமூகத்தை வந்து சீர்குலைக்க நடத்திய சதியாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் போர் நம்முடைய வீடு வரைக்கும் நீண்டு விட்டதை இன்று சந்திச்சிருக்கிறோம். தாக்குதலில் ஈடுபட்ட 6 பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில தாக்குதல் நடந்த 2 நகரங்களையும் இயல்பு நிலை திரும்பியிருக்கு. இந்த தாக்குதலுடைய பின்னணியில ஸ்லீப்பர் செல்களாக செயல்பட்டவர்கள் அடையாளம் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த துக்க சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில 24 முதல் 26ஆம் தேதி வரைக்கும் துக்க நாட்கள் கடைபிடிக்கப்படும். தேசிய கொடிகளும் அரை கம்பத்துல பறக்கவிடப்படும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுது. இதுவரைக்கும் இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு அமைப்பும் வெளிப்படையாக பொறுப்பேற்கல. இருந்தாலும் ரஷ்ய புலனாய்வு குழு இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக விசாரணையை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்படிதான் 3 மாதங்களுக்கு முன்பு கூட மாஸ்கோவில் ஒரு இசை நிகழ்ச்சியின் போது கொடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு 145 பேர் வந்து அநியாயமாக இறந்துட்டாங்க. அந்த தாக்குதலுக்கு பின்னணியில உக்ரைனால பயிற்றுவிக்கப்பட்ட பயங்கரவாதிகள் இருந்ததாக ரஷ்யா குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஆனா உக்ரைன் வந்து அந்த குற்றச்சாட்டை முழுமையாக மறுத்திருந்த நிலையில தான் மாஸ்கோ தாக்குதலுக்கு ISIS Khorasan அமைப்பு முழு பொறுப்பேற்றிருந்தாங்க. இப்போது நேற்றைய தினம் நடந்துள்ளதும் ரஷ்யாவுடைய மிகப்பெரிய தாக்குதலாக அமைஞ்சிருக்கு. இதனால் அந்த பகுதியில தொடர்ந்து பதற்றம் நிலவிட்டு வருது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதிகளிடமிருந்து சீனாவில் தயாரிக்கப்பட்டு பாகிஸ்தான் ராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டு வந்த சீனா அல்ட்ராசெட் தொலைத்தொடர்பு சாதனங்களை இந்திய ராணுவம் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. காஷ்மீர்ல தீவிரவாத செயல்களில் ஈடுபட பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர்றாங்க. பாகிஸ்தானுடைய உளவுத்துறையான ISI ஆதரவுடன் பயிற்சி பெற்று காஷ்மீருக்குள்ள தீவிரவாதிகள் பலர் ஊடுருவிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான கருவிகள், ஆயுதங்களையும் அளிக்கிறாங்க. அவற்றில் பெரும்பாலானவை சீன தயாரிப்புகளாகவே இருப்பது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் ராணுவ அதிகாரிகள் நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனா தயாரித்த அல்ட்ரா செட் அப்படிங்கிற அதிநவீன தொலைத்தொடர்பு உபகரணங்கள் பாகிஸ்தான் ராணுவத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்த தொலைத்தொடர்பு உபகரணங்கள் தீவிரவாதிகளுடைய கைகளில் சிக்கியிருக்கு. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் கண்டறியப்படாத ஊடுருவல்களுக்கு மத்தியில இந்த உபகரணங்கள் பிடிபட்டுள்ளது கவலையை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் சூரன்கோட்டின் சிந்தாரா டாப் பகுதியிலையும் பாரமுல்லா மாவட்டத்தில் சோபோரின் செக் மொஹல்லா நவ்போராவிலையும் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையின் போது இந்த அல்ட்ரா செட் கருவிகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த சாதனங்கள் எதுக்கு பயன்படும் அப்படின்னா, செய்திகளை பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக ரேடியோ அலைகள்ல இயங்குது. அவை ஒவ்வொன்றும் எல்லையில் இருக்கும் கட்டுப்பாட்டு நிலையத்துடன் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆண்டு ஜூலை 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் பயங்கரவாதிகளுடனான துப்பாக்கி சண்டையில 4 பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதே போல இந்த ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி பாரமுல்லா மாவட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில 2 பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 2 சம்பவங்களின் போதும் அவங்க கிட்ட இருந்து கைபேசி சாதனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது பாகிஸ்தான் ராணுவத்துக்காக பிரத்யேகமாக சீன நிறுவனம் தயாரித்து வழங்கியதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதன் மூலமாக வெளிநாட்டு பயங்கரவாதிகள், குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கும் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் பயிற்சிகளை அந்த நாட்டு அதிகாரிகள் வழங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட இந்த அல்ட்ரா செட் கைபேசி சாதனம் வந்து வழக்கமாக கைபேசி தொழில்நுட்பங்களால் வடிவமைக்கப்பட்டதல்ல. அதுல வந்து ரேடியோ கதிர்கள் மூலம் குறுஞ்செய்தி அனுப்பும் வசதி வந்து இருக்கு. மேலும் எல்லைக்கு வெளியில இருக்கும் கட்டுப்பாட்டு நிலையத்தோடு அது இணைப்பு பெற்று சீன செயற்கைக்கோளின் உதவியோடு தகவல் பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. எல்லை கட்டுப்பாட்டு பகுதி மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பாகிஸ்தானுக்கு எண்ணற்ற தொழில்நுட்ப உதவிகளை சீனா வழங்கிட்டு வருது. அந்த வகையில தான் ஆளில்லா விமானங்கள், அதாவது ட்ரோன் இருக்குல்ல அது, தொலைத்தொடர்பு கோபுரங்கள், நிலத்துக்கு அடியிலான கண்ணாடி ஒளியிலைகள், இலக்கை குறிவைக்கும் HGR ஆகிய ரேடார்கள், மிகவும் சக்தி வாய்ந்த LH-15 பீரங்கிகள், இந்த மாதிரியான ஆயுதத்தை எல்லாம் சீனா வந்து வழங்கியிருக்கு. இதனையடுத்து சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்துடன், அதாவது CPEC திட்டம் இருக்கு இல்லையா, இது தொடர்புடைய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது சீனா வந்து அதிகம் கவனம் செலுத்திட்டு வருது அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல சீன ராணுவத்தினருடைய ஊடுருவல் பெருமளவுல இல்லாத போதும் அங்கு நடைபெறும் உள்கட்டமைப்பு பணிகள்ல சீன பொறியாளர்கள் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்திருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கும் கதார் துறைமுகம் மற்றும் சீனாவில் இருக்கும் ஜின்ஜியாங் மாகாணத்துக்கு காரகோரம் நெடுஞ்சாலை மூலம் நேரடி தொடர்பை அதிகரிக்கும் முயற்சிகளுடைய ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் அப்படின்னு தகவல் இருந்த வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இந்த நிலையில தான் ஆயுதங்களை கொடுத்து பாகிஸ்தான் ராணுவம் மூலமாக இந்தியாவுடைய தகவல்களை வந்து திருடிட்டு இருக்கு சீனா அப்படின்னும், மேலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தீவிரவாதிகளை அழித்து ஒழிக்கும் போது அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை வச்சு நம்முடைய ராணுவத்தினர் வந்து சிறப்பாக செயல்பட்டு சீனாவை வந்து கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. இதன் மூலம் சீனாவும் பாகிஸ்தானும் இப்போ இந்திய ராணுவத்திடம் வசமாக சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுடைய இந்த சாதனையை நாம பாராட்டி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு சாதனையும் செஞ்சிருக்காங்க இந்திய ராணுவம். அதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பாகிஸ்தான் வந்து ராணுவத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல துணை ராணுவ படைகளை நிலைநிறுத்த அந்த நாட்டு அரசு நேற்றைய தினம் ஒப்புதல் வழங்கியிருக்கு. பணவீக்கம், அதிக மின்சார கட்டணம் வசூலிப்பு உள்ளிட்ட காரணங்களுக்காக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல கடந்த மாதம் வணிகர்கள் குழு தலைமையில போராட்டம் நடைபெற்றது. அதுல பொதுமக்களும் பங்கேற்றாங்க. 4 நாட்கள் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்து காவல்துறை அதிகாரி உள்பட சிலர் உயிரிழந்தாங்க, பலர் படுகாயமடைஞ்சாங்க. இதனால பிராந்தியத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிச்சு. இதனை அடுத்து நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டுட்டு வர்றதுக்கு பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் படைப்பிரிவுகளை அந்த நாட்டு அரசு களமிறக்கியிருக்கு. அதே போல பயங்கரவாதத்துக்கு எதிராக முக்கிய திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாகவும் பாகிஸ்தான் அரசு கடந்த சனிக்கிழமை அறிவிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அந்த நாட்டு ஊடகம் நேற்றைய தினம் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல சட்டம் ஒழுங்கு, அரசியல் சூழல் மற்றும் அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட் தயாரிப்பு குறித்து பிராந்திய பிரதமர் அன்வர் உல்ஹக் மற்றும் உள்நாட்டு அமைச்சர் மொஹ்சின் நக்வி ஆகியோர் ஆலோசனையை மேற்கொண்டாங்க. அப்போது பிராந்தியத்தில் 3 மாத காலத்துக்கு துணை ராணுவ படையின் 6 பிரிவுகளை நிலைநிறுத்த ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. ஜூலா, மங்களா மற்றும் குல்பர் நீர்மின் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையுடன் துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்காங்க அப்படின்னும் பாகிஸ்தான் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதே போல தென்கொரியாவில் அமெரிக்காவுடைய விமானம் தாங்கிய கப்பல் வந்து முகாமிட்டிருக்கு. அமெரிக்காவுடைய USS Roosevelt விமானம் தாங்கிய போர்க்கப்பல் தென்கொரியாவில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அண்மையில் ராணுவ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில தான் வடகொரியாவுடைய அண்டை நாடான தென்கொரியாவுக்கு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் வந்திருக்கு. அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய 3 நாடுகள் இணைஞ்சு தென்கொரிய கடல் பகுதியில் போர் பயிற்சி நடத்த இருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் என்ன இருக்குன்னா, பிராந்திய ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவது, பதற்றத்தை குறைப்பது, சரக்கு கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுதான் அமெரிக்க விமானம் தாங்கி போர்க்கப்பல் தென்கொரியாவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னதாக கடந்த வாரம் ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் மிகப்பெரிய ராணுவ ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. இது தென்கொரியாவுக்கு அச்சுறுத்தலாக அமைகிறதுனால தான் தங்கள் நாட்டில் இருக்கும் ரஷ்ய தூதரை அழைச்சு தென்கொரியா வந்து கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. மேலும் ரஷ்யாவுக்கு எதிராக போரிட்டு வரும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கவும் தென்கொரியா முடிவு செஞ்சாங்க. இந்த நிலையில தான் தென்கொரியாவுக்கு வந்து அமெரிக்காவுடைய விமானம் தாங்கிய கப்பல் வந்து போயிருக்கு. இது வந்து மேலும் பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்திய ராணுவத்துடைய இன்ஜினியர்களால் கட்டப்பட்டுட்டு வரும் 150 அடி தொங்கு பாலம் வேகமாக ஓடும் ஆற்றின் கீழே இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்றுட்டு வருது. சிக்கிம்ல சில பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெஞ்சிட்டு வர்றதுனால சில பகுதிகள் துண்டிக்கப்பட்ட நிலையில இந்திய ராணுவத்துடைய இன்ஜினியர்கள் வடக்கு சிக்கிம்ல 48 மணி நேரத்துக்குள்ள ஓடும் ஆற்றின் மீது 150 அடி தொங்கு பாலத்தை வெற்றிகரமாக கட்டியிருக்காங்க. தொடர்ந்து பெஞ்சிட்டு வரும் கனமழையால துண்டிக்கப்பட்ட எல்லையோர கிராமங்களுக்கு இந்த பாலம் மீண்டும் இணைப்பை ஏற்படுத்தியிருக்கு மற்றும் கடுமையான வானிலையால பாதிக்கப்பட்ட உள்ளூர் மக்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை வழங்கியிருக்கு.
20 முடிச்சுகளுக்கு மேல் பாயும் நீர்ல தொங்கு பாலம் தொடங்கப்பட்டிருக்கு. மேலும் முழு திட்டமும் 48 மணி நேரத்துக்குள்ள முடிக்கப்பட்டிருக்கு. பாலஸ்தீனத்துடைய கட்டுமானம் மிகவும் சவாலான சூழ்நிலையில மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பாதகமான வானிலை மற்றும் வேகமான நீர்நிலைகள் இருந்த போதிலும் இந்திய ராணுவ பொறியாளர்கள் தங்கள் இணையற்ற தொழில்நுட்ப திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த வாரம் வட சிக்கிம்ல பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சுமார் 1200 சுற்றுலா பயணிகள் சிக்கி தவிச்சாங்க. அக்டோபர் 2023 சிக்கிம் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பேரழிவுகள் ஒன்றை கண்டது. அதே போல வட சிக்கிம்ல இந்திய ராணுவத்துடைய முன்முயற்சி நடவடிக்கைகள் உள்ளூர் மக்களை ஆதரிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் அதன் உறுதியை அடிக்கோட்டு காட்டுது. தேவைப்படும் நேரங்களில் வலிமையின் தூணாக அதன் பங்கை மீண்டும் உறுதிப்படுத்துறாங்க. திரிசக்தி கார்ப்ஸ் தொடர்ந்து நிலைமையை வந்து கண்காணித்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுடைய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் அப்படின்னு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.